வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம பார்க்க போகிறது விசுத்தி தியானம், அதாவது தொண்டை மைய தியானம். அதாவது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக்காக தைராய்டு அப்படிங்கிற ஒரு சுரப்பி இருக்கின்றது. அந்த சுரப்பி சரியாக வேலை செஞ்சால் தான் வந்து பார்த்தோன்னா நம்முடைய உடல் எடை வந்து சரியாக இருக்கும், அது உயரமும் வந்து பார்த்திங்கன்னா சரியாக இருக்கும். அது சரியாக வேலை செய்யலாம்னு பார்த்தோன்னா உயரமும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது, அல்லது குள்ளமான தன்மை. அது தவிர வந்து பார்த்தோன்னா உடல் எடை கூடுதல், உடல் எடை குறைதல், இந்த மாதிரி தன்மைகள்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அப்போ அந்த புரு தைராய்டு அப்படிங்கிற சுரப்பில் வச்சு நம்ம தியானம் செய்யும்போது இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட வாய்ப்புகள் இருக்கின்றன. நன்றி, வாழ்க வளமுடன். உங்களுக்கு இந்த சக்கரங்கள் ரிலேட்டடாக இந்த நாளமில்லா சுரப்பிகள் சம்மந்தமாக தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தோன்னா நம்முடைய யோகம் வாழும் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.